வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு rice டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அருமையான ரெசிபி பார்க்க போகிறோம். நம்முடைய தோட்டத்து கத்திரிக்காய், குடமிளகா, வெண்டைக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு, தக்காளி இதெல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி கடையில் பண்ண போகிறோம். நம்முடைய தோட்டத்தில் பிங்க் கலர் கத்திரிக்காய், அப்புறம் க்ரீன் கலர் கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, ரெண்டுமே இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி கடையில் பண்ணுறேங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்களா? இப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? இப்போ நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 3 பழங்க, அது கூடயே 2 வெங்காயம், இதை பொடிசாக கட் பண்ணிக்கலாம், அதையும் சேர்த்துக்கலாம். 4 பிஞ்சு வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடயே பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. நான் செய்கிற இதே மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த கடையில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ பொடிகளை சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடயே இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் இதில் பருப்பெல்லாம் சேர்க்கலாங்க, இது மட்டும் போதுங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி வந்து காய் முங்குற அளவுக்கு இருக்கணுங்க. இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ விசில் போட்டுக்கலாம். ஒரு 4 விசில் வரட்டுங்க. சட்டுன்னு காய் வந்துடுங்க. அதுக்குள்ளே தாளிச்சிக்கலாம். உளுந்த பருப்பு 1 டீஸ்பூன், கடலப்பருப்பு 1 டீஸ்பூன், மிளகாய் 6, கடுகு, சீரகம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். எந்த டிஷ் பண்ணாலும் கடைசியில் ஒரு தாளிப்பு போட்டோம்னா அந்த டிஷ் வந்து நல்ல வாசனையாக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. போட்ட பருப்பெல்லாம் நல்லா சிவந்து வரட்டுங்க. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடயே கொஞ்சமாக வெங்காயம் இதையும் சேர்த்துக்குங்க. இப்போது தக்காளி சேர்த்துக்குங்க. நான் ஏற்கனவே தக்காளி சேர்த்துருக்கேங்க, இருந்தாலும் தக்காளி இப்போ சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட் வருங்க. அப்படியே மசிச்சு விடுங்க. தக்காளி நல்லா வதங்கினா போதுங்க. குக்கரில் விசில் வந்துருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ தாளித்ததும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க, நல்லா வதங்கிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், காய் நல்லா வந்துருச்சுங்க. இந்த மாதிரி டிஷ் செய்யும்போது காய் மிக்சியில் அடிச்சிடாதீங்க, தண்ணியில் இருத்துடலாம். காயை மட்டும் கடைஞ்சிக்கலாம். காயை நல்லா கடைஞ்சிட்டு கடைசியில் தண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காயை கடையும் போது ரொம்ப மசிக்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த காய் முழு முழுன்னு ஆயிருங்க, ஒன்றும் பாதியாக இருக்கணுங்க. அதே மாதிரி காய் இறக்குன உடனே அந்த சூட்டோடு கடையுங்க, அப்போ நல்லா இருக்குங்க, சரியாக வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணுங்க.
அதே மாதிரி இந்த டிஷ் செய்யும் போது ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாதுங்க, ஓரளவுக்கு திக்காக இருக்கணுங்க. இப்படியே கடையலாங்க. நான் இந்த டிஷ்ஷில் புளி தண்ணி சேர்த்துக்க போகிறேங்க. நல்லா களைஞ்சிட்டோங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்குங்க. இப்படி ஒரு குழம்பு வச்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கடையல் சாதம், சப்பாத்தி, பூரி, ஏன் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இப்போ வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்லா மணக்க மணக்க இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இதை எடுத்து அடுப்பில் வைக்கணுங்க. இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இது கொதிக்கட்டுங்க. இது நல்லா வாய்க்கு ருசியாக மணமாக இருக்குங்க. இப்போது தாளிச்சதை சேர்த்துக்கலாம். 10 நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதுங்க. ஒரு கொதி வரட்டுங்க. நீங்கள் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்க, நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்க சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.